தன்னோட குரு சொன்ன மாதிரி விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து தோளில் தூக்கிட்டு வரும்போது வேதாளம் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சது. ஒரு சிறிய பையன் இருந்தான். அவன் கடவுளிடம் கேட்டான், கடவுளே, கர்மா என்றால் தவறு செய்ததுக்குத்தான் தண்டனை வருமா? கடவுள் சிரித்து பதிலளித்தார், இல்லை மகனே, கர்மா தண்டனை இல்லை, அது ஒரு விதி மாதிரி. நீ எதை செய்கிறாயோ, நல்லதா கெட்டதா, அது உன்னிடம் திரும்பி வரும். அது உன்னை காயப்படுத்த அல்ல, உனக்கு உணர்வை தருவதற்கே வருகிறது. பையன் சிந்தித்து கேட்டான், ஆனா நல்லவங்களுக்கு கூட கஷ்டம் வரும், அது ஏன் கடவுளே? கடவுள் தெளிவாக சொன்னார், வாழ்க்கை ஒரு படம் போல. நீ பார்க்கும் இப்போதைய காட்சி அதே ஒரு பக்கம் மட்டும். கர்மா பிறப்போட தொடங்காது, சாவோட முடியாது. சில ஆன்மாக்கள் பல பிறவிகளின் சுமையை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள்.
சில நேரங்களில் கஷ்டம் தண்டனை அல்ல, ஆன்மாவை சுத்தம் செய்யும் வாய்ப்பு. பையன் கேட்டான், அப்படின்னா கர்மா நிச்சயமா இருக்கிறதா? நான் அதை மாற்ற முடியுமா? கடவுள் பதிலளித்தார், கர்மா விதை மாதிரி. ஏற்கனவே விதைக்கப்பட்ட விதை முளைக்கும். ஆனா புதிய விதைகள், அவை நீ தினமும் விதைக்கிறாய். கோபத்துக்கு பதிலாக அமைதியை தேர்வு செய். காயப்படுத்தும் செயலுக்கு பதிலாக குணப்படுத்தும் செயலை தேர்வு செய். பையன் ஆர்வமாக கேட்டான், நான் எப்போதும் நல்லதை தேர்வு செய்தால் என்ன ஆகும்? அப்போ கதையை நிறுத்தின வேதாளம் சிரிச்சுக்கிட்டே கேட்டுச்சு, விக்ரமா, அந்த பையனுக்கு கடவுள் என்ன வழிநெறிகள் சொல்லியிருப்பார்? அந்த பையன் தொடர்ந்து நல்லதை தேர்வு செய்தால் அவன் கர்மா மாறி சுமையில்லாமல் வாழ முடியுமா? அல்ல பழைய கர்ம வினைகள் அவனை எப்போதும் பின்தொடருமா? அப்போ விக்ரமாதித்தன் சொன்னான், வேதாளா, ஏற்கனவே விதைக்கப்பட்ட விதை முளைக்கும், அதை மாற்ற முடியாது. ஆனா புதிய விதைகள் நம்ம கையில்தான் இருக்கின்றன. நல்லதை தேர்வு செய்தால் பழைய கர்மத்தின் புயல் மெதுவாக குறையும். அப்போ வாழ்க்கை சுத்தமாகவும் சுமையில்லாமல் வாழலாம். அதுதான் கர்மா தர்மமாக மாறும் தருணம். அதுக்குப் பிறகு வேதாளம் சிரிச்சுக்கிட்டே புளிய மரத்துக்குப் போயிருச்சு.